வணக்கம் my dear மக்களே, நம்மளோட ஈவினிங் நைட்டு டின்னருக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய ஒரு weight loss drink பற்றி பார்க்கலாம். ஸோ ஓமம், வெந்தயம், கருஞ்சீரகம் இது மூணுமே வந்து இதுக்கு முன்னாடி நான் எடுத்திருக்கேன், நல்ல ரிசல்ட் இருந்தது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வறுத்துட்டு தீய விட்டுறாதீங்க, நல்லா வறுத்துட்டு இதை வந்து மிக்சிலே வந்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு, ஸோ நைட்டு உங்களோட டின்னருக்கு அப்புறம் மேக்ஸிமம் டின்னர் வந்து 8 ஓ கிளாக்குள்ளே சாப்பிட பாருங்கள். 7 ஓ கிளாக் 6 ஓ கிளாக்லாம் சொல்லுவாங்க, ஆனால் ப்ராக்டிக்கலாக அதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது. அட்லீஸ்ட் ஒரு 8 ஓ கிளாக்குள்ளே சாப்பிட்டுட்டு, ஸோ இந்த பவுடர் ரொம்ப கசக்கும், கஷ்டமாக இருக்கும், இருந்தாலும் ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடிங்க, எஃபெக்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் இதெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், பார்ப்போம் எனக்குள்ளே ஏதாவது ரிசல்ட் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோஸில், அப்கமிங் வீடியோஸில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.